அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ குபேர கணபதியோட கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஏழாவது நாள் கட்டளை பூஜை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அலங்காரம், ஆராதனை எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும்.
ஓம் ஆறுமுகம் சோதரனே போற்றி. ஓம் ஆதி மூலமானவனே போற்றி.
மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி.
அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓம் இடரை களைபவனே போற்றி. ஓம் ஈசன் தலைமகனே போற்றி. ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றி. ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி. ஓம் உலகத்தின் தலைவனே போற்றி. ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி. ஓம் ஏ போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் எருக்கம்பூ சூடுபவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி. ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி. ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றி. ஓம் ஒளிமயமானவனே போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி. ஓம் அவை கருணாய் போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கர்ணத்தில் மகிழ்வனே போற்றி. ஓம் கணநாதனே போற்றி. ஓம் கணேச மூர்த்தியே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கற்பக விநாயகனே போற்றி. ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி. ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி. ஓம் குகீர்த்தி முக்கவனே போற்றி. ஓம் புட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணத்தில் குன்றே போற்றி. ஓம் புற்றில் போற்றி. ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி. ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி. ஓம் கோவிந்தன் மருகனே போற்றி. ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி. ஓம் சங்கஷ்டகரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சுருதியின் கருத்தே போற்றி. ஓம் சுந்தர வடிவனே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி. ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை முகனே போற்றி. ஓம் துயதுரிப்பானே போற்றி. ஓம் தெய்வ குழந்தாய் போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொப்பையினே போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி. ஓம் நான்மறை காவலனே போற்றி. ஓம் நீதிமறி மிக்கவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி. ஓம் பலத்தை வென்றாய் போற்றி. ஓம் பக்தரை காப்பாய் போற்றி. ஓம் பரிபூர்ணமாய் போற்றி. ஓம் பாரதம் எளிதாய் போற்றி. ஓம் பிரணவ பொருளாய் போற்றி. ஓம் பிள்ளை கடவுளே போற்றி. ஓம் பிரபச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றி. ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி. ஓம் பேரருள் மிக்கவனே போற்றி. ஓம் பேதம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி. ஓம் மகிமை நிறைந்தவனே.
ஹரஹர நம பார்வதி பதயே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாதர் மலரடிகள் போற்றி, ஸ்ரீ குபேர கணபதி மலரடிகள் போற்றி போற்றி. தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. சதாசிவ சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குருதீம தன்னோதிச பிரச்சோதயாத். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த சம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் சோபிதம் அருணகுசும்பமாலா வியாழலம்போதரம் தம் மமக்கிளி நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. மமோபார்த்த சமஸ்த துரிதேசத்வாரக ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரியர்த்தம் ததேவ லக்னம் சுதினந்தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம். பூர நட்சத்திரம் சிம்மராசி ராமதுரை நாமதேவசிய அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி ஜெயந்தி நாம்யாக சாக நட்சத்திரம் துளாராசி அபிஷேக் நாம நாம் நாமதேவசிய ராசி வேல்பாகடாட்ச சித்தீர்த்தம் இஷ்டதேவதா குலதேசாமி நாமதேவசிய செல்வி நாம்யாக கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் கீர்த்தனா நாமதேவசிய தனுசு ராசி மூல நட்சத்திரம் யோகேஷ் நாமதேவசிய
தேவதா பாரம்பரிய தேவதா கிராம கிராம தேவதா பேலன்ஸ் மகர் பேலன்ஸ் நகர்
பேலன்ஸ் நகர்
தனிஷ்கா நாமதேவசிய குரு நாமதேவசிய ஆவயோக சக குடும்பானாம் ஜெயம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் ஸ்ரீ குபேர கணபதி
பேலன்ஸ் நகர் மக்கள் ஸ்ரீ குபேர விநாயக சாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம். ஸ்ரீ குபேர விநாயக சாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்தியர்த்தம்.
சக்தி போற்றி, ஓம் ஆமை இயற்கை போற்றி, ஓம் அரவை இயற்கை போற்றி, ஓம் சிம்ம இயற்கை போற்றி, ஓம் யோக இயற்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தாருகாவன சேர்த்த சிவகாம சுந்தரி கைலாசநாத சாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் குலதேவதா அனுகிரக.
பேர்லன்ஸ் பேர்லன்ஸ் நகரில் எழுந்தருளி இருக்கும் குபேர கணபதியே எழுந்தருளும் செய்யும் நிகழ்வானது. திருவாக்கும் செய்கருமம் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவதும் கை எழுந்தல்க அமர்ந்தல்க நேர் நின்றல்க இடையெடுத்தல்க முப்பேரொளி கேட்டல்க எந்த திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசத்தை தொடங்குகின்ற மீன் குறி கண்டு எழுந்தல்க தாமரை குறி கண்டு எழுந்தல்க பசுவின் பால் குறி கண்டு வணக்க குறி கண்டு எழுந்தல்க திருவடி நீர் ஏற்றல்க கொடி நீர் உட்கொண்டல்க உச்சி நீர் ஏற்று அருள்க அருள்கவே.
ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம. ஓம் சாமி கிருபாகடாட்ச சித்திர்த்தம் குலதேவதா அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா கிராம கிராம தேவதா பேலன்ஸ் மகர் பேலன்ஸ் நகர்
பேலன்ஸ் நகர் மக்கள்
பேலன்ஸ் நகர் மக்கள் ஸ்ரீ குபேர விநாயக சுவாமி கிருபாகடாட்ச சித்திர்த்தம் ஸ்ரீ குபேர விநாயக சுவாமி அனுகிரக கிருபாகடாட்ச சித்திர்த்தம்.
சக்தி போற்றி, ஓம் ஆம இருக்கை போற்றி, ஓம் அரவ இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. பேர்லன்ஸ் இல்லிய பேர்லன்ஸ் நகரில் எழுந்தருளி இருக்கும் குபேர கணபதியே எழுந்தருளும் செய்யும் நிகழ்வானது. திருவாக்கும் செய்கருமம் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவதும் கை எழுந்தல்க அமர்ந்தல்க நேர் நின்றல்க இடையெடுத்தல்க முப்பேரொளி கேட்டல்க எந்த திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசத்தை தொடங்குகின்ற மீன் குறி கண்டு எழுந்தல்க தாமரை குறி கண்டு எழுந்தல்க பசுவின் பால் குறி கண்டு வடக்கு குறி கண்டு எழுந்தல்க திருவடி நீர் ஏற்றல்க கொடி நீர் உட்கொண்டல்க உச்சி நீர் ஏற்று அருள்க அருள்கவே.
ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம. ஓம் சுரகணபதி சுந்தரகேசம் திரிசிரிசி கணபதி யக்னசமான பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினார் கண்ணீர் பணிமின் கனிந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி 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 என்றிட கவலை தீருமே.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாகும். மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்ப்பாம். எடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட. தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்மொழி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவாம். திருவும் கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை அடிபேணுவாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது. பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. என்னை நினைந்தடிமை கொண்டன் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசுகமல் சோலை மயில் வியன் நாரையூர் அரசு மயில் அத்திமுகத்தான். கைத்தலனோ மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிதனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே உன்னை மட்டவில் மலர் கொடு பணிவேனே.
கருணைய உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
உம்பர் தரு தேனும.
மனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமலலையே மிகுந்து புதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புதமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா, மலைமகள் குமார துங்க வடிவேலா, பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதரவே நடந்த கடல் வீரா, பரமபதமாகிய செந்தில் முருகன் எனவே.
என்னங்க ஸ்பெஷலு? வெண்பொங்கல், சுண்டல், சக்கரை பொங்கல். சூப்பர் இல்ல இன்னைக்கு.
குபேர கணபதியின் அருள் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்தவர்கள் தான் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். ஆகவே நீங்கள் கலந்து கொண்டவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கலந்து கொள்ளலாம். இது இந்த மண்டல பூஜையோடு கிடையாது. அடுத்து அவரவர்கள் தங்கள் சொந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி, திருமண நாள், இந்த மாதிரி எதாக இருந்தாலுமே குபேர கணபதிக்கு அபிஷேகம் பண்ணி இது மாதிரி பிரசாதம் கொடுத்து மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.